உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். கன்னியாகுமரியில் அற்புத விடுதலை பெருவிழா. செய்தியும் ஜெபமும் தந்தை எஸ் ஜே பெர்க்மான்ஸ்.
இந்த வியாதியிலிருந்து தப்பிச் செல்ல, இந்த கடன் தொல்லையிலிருந்து தப்பிச் செல்ல என் இயேசு கைவிட மாட்டார்.
நாள் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அரசு விடுமுறை நாள். நேரம் மாலை ஐந்து முப்பது மணி முதல். இடம் கன்னியாகுமரி கோவளம் ரோட்டில் தோழமை இல்லம் அருகிலுள்ள மைதானம், கன்னியாகுமரி. பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, கடன் பிரச்சனையிலிருந்து இயேசு கிறிஸ்து தரும் விடுதலையை பெற்று செல்லுங்கள். தொடர்புக்கு தேவ மகிமை எழுப்புதல் சபை, phone nine three six one five double two eight double one and eight six one zero six one six four double eight and eight zero nine eight zero five seven four three four.